ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் இருக்கிற ரேஸ் கோர்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆல்ரெடி கோயம்புத்தூரில் இருக்கிற எல்லாருமே இங்கே வந்திருப்பீங்க. பட் இருந்தாலும் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வர்றேன் இந்த ரேஸ் கோர்ஸ் இந்த இடத்துக்கு.
கோயம்புத்தூரில் ரேஸ் கோர்ஸ் அப்படின்றது நம்ம வெளியில் நடந்துட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடம் தாங்க. அந்த ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் தான் அந்த ஓவிய சந்தை ஆர்ட் ஸ்ட்ரீட் நடந்துகிட்ருக்கு. அந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் கேன்லேயே வந்து ஒரு யானையை வடிவமைச்சு வச்சுருக்காங்க. இங்கே வர குழந்தைகளுக்கு அது ரொம்பவே உற்சாகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. வர்ற போகிறவங்க எல்லாருமே அந்த யானையை தான் பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. உண்மையான ஒரு யானை எந்த உயரத்துக்கு இருக்குமோ அந்த உயரத்துக்கு கரெக்டாக அதே மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. வாட்டர் கேனில் ஒரு யானை நிற்கிற மாதிரியே இருந்துச்சு. நாங்கள் வந்து நைட்டில் போனோம் அப்படின்றதுனால ஓவிய சந்தை வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஆனால் நாங்கள் அதுக்காக போகல. ரேஸ் கோர்ஸில் சும்மா வாக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான், டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போனோம். ஆனால் அங்கே ஓவிய சந்தை நடந்துட்டுருக்கு அப்படின்றத பார்த்துட்டு உடனே உள்ளே போயிட்டு என்னெல்லாம் ஓவியங்கள் இருக்குது பார்க்கலாம், சுற்றி பார்க்கலான்னு உள்ளே போயிட்டோம்.
நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா நைட் டைமு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் உள்ளே வந்தாச்சு.
இன்றைக்கி ஓவிய சந்தை நடக்கிறதுனால ரோட்டோட ரெண்டு சைடும் ஃபுல்லாகவே ஓவியங்கள் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இந்த ஓவியங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் வச்சுருக்காங்க. அதே போல் கண்காட்சி மாதிரியும் அதை பார்த்து ரசிக்கலாம். நாங்கள் அப்படியே ஒரு கேங்காக ஃபுல்லாகவே அதை பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். வரிசையாக இருக்கிற எல்லா ஓவியங்களையும் பார்த்து ரசிச்சுட்டே போயிட்டுருந்தோம். இந்த ஓவியங்கள் எல்லாமே ஃபுல்லாகவே வரைஞ்சது போலங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப அருமையாக வரைஞ்சிருக்காங்க. இதை எல்லாத்தையுமே வாங்கி வீட்டில் மாட்டி வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். வீட்டோட என்ட்ரன்ஸில், வீட்டோட ஹாலில் இந்த மாதிரி படங்கள்லாம் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஓவிய சந்தை அப்படின்றது வருஷத்துக்கு வந்து ஒரு தடவை தான் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போதுமே ரேஸ் கோர்ஸ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நார்மல் டேஸில் இந்த இடம்லாம் சும்மா வெறிச்சோடி தான் கிடக்கும். வெறும் ஒரு ஸ்ட்ரீட் தான் இது. இங்கே போட்டிருக்கிறது எல்லாமே வெறும் செட்டு தான். இந்த ஓவிய சந்தைக்காக பண்ணியிருக்காங்க. மற்றபடி ரேஸ் கோர்ஸ் அப்படின்றது இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வெளியே தான். ஓகேங்களா? இந்த ரோடு முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஓவியங்கள் தாங்க இருக்குது. இந்த ஓவியங்கள்லாம் பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுங்க, ரெண்டு கண்ணு பத்தாது, அவ்வளோ ஓவியங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் போனது லேட் அப்படின்றதுனால பாதி ஓவியங்களை எடுத்து உள்ளே வச்சிட்டு இருந்தாங்க. புத்தரோட ஃபோட்டோ, சாய்பாபா ஃபோட்டோ, இந்த மாதிரி அழகான ஃபோட்டோக்கள் நிறையாவே இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தா வாங்கணும் போல தோணும், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஓவிய சந்தையில் வந்து குழந்தைகள்லாம் வரைஞ்சி ஓவிய போட்டி மாதிரி எதுவும் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வரைஞ்ச எல்லா ஓவியங்களும் வந்து ஒரு இடத்துல மாட்டி வச்சுருந்தாங்க. அதை ஃபுல்லாகவே பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. குழந்தைகள் தான் வரைஞ்சிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. நிறைய பேர் இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டிராயிங் எல்லாத்தையுமே ஒரு கவரில் போட்டு பத்திரமா அதை வந்து மாட்டி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டிராயிங்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்பவே அருமையாக வரைஞ்சிருக்காங்க. இந்த எல்லா டிராயிங்கையுமே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு தான் அங்கிருந்து நாங்கள் கிளம்புனோம். நிறைய டிராயிங்கில் I love Kovai, I love கோவைலாம் போட்டிருக்காங்க. இந்த ஓவியங்கள் எல்லாமே குழந்தைங்கள் வரைஞ்சதுனால அதை பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓவிய சந்தை இதான் முக்கியமாக பார்க்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்திணைகள் அப்படின்னு நம்ம சொல்கிற குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அதை பேஸ் பண்ணி ஒரு கான்செப்ட் மாதிரி ஏதோ ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஓவிய சந்தையோட தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்டைன் டு ரிட்டைன், அதையும் அங்கே எழுதி வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த ஆர்ட்டை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அடுத்து என்ன இருக்குது அப்படின்றத வரிசையாக பார்த்துட்டே போகலான்னு கிளம்பிட்டோம். நம்ம லேட்டாக போனோம் அப்படின்றதுனால எல்லா ஆர்ட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கூட்டமும் கம்மியாயிடுச்சு.
இந்த ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் நேராக நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். பார்த்தா வந்து முடிஞ்சு போயிடுச்சான். இதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த ரோடு மெயின் ரோடு வந்துருச்சு. திரும்ப வந்து அப்படியே ரிட்டர்ன் ஆகி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓவிய சந்தை அப்படிங்கிற ஒரு எக்ஸிபிஷன் வந்து இங்கே நடந்துட்டு இருக்கு. இது வந்து எப்போதும் நடக்காது, இன்னைக்கு வந்து இது நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து கரெக்டாக அந்த டைமில் வந்து ஓவிய சந்தை அந்த எக்ஸிபிஷன் நடக்கிற அன்னைக்கு கரெக்டாக வந்திருக்கோம். எ- எதிர்பாராமல் வந்தது தான். ஸோ இன்னைக்கு ஓவிய சந்தை எக்ஸிபிஷன் நடந்துட்டு இருக்கு.
இது என்ன குடை மழை நடக்குதா? குடைக்குள் மழை கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே குடையே மழையாக பெஞ்சிட்டு இருக்கு. அவ்வளோ அற்புதமாக பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகி வந்துட்டு இருந்தோம்.
நேராக வந்தோம். இப்போ திரும்ப அங்கேருந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகி போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஃபுல்லாக வந்து கடைகள் தான் இருக்குது.
இந்த ஆர்ட் ஃபுல்லாகவே ஹேண்ட்மேட் ஆர்ட் தான். ஃபுல்லாகவே வந்து கிளாஸில் செஞ்சுருப்பாங்க. இதெல்லாமே சின்ன சின்னதாக ஒரு டிராயிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாகவே டிராயிங் தாங்க. பார்க்குறதே வந்து ரியலாக பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குது. செம்மையாக இருக்குது. நிறைய அழகழகான படங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து வெளியே கிளம்பி போயிட்டு இருந்தோம். எல்லா டிராயிங், எல்லா ஆர்ட்ஸ், எல்லா படத்தையுமே வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஒருவேளை நாங்கள் பகலில் முன்னாடியே வந்திருந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக எல்லாத்தையுமே பார்த்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்தது சும்மா நைட் டைமில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். இந்த படத்தை பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்குது. வேறு லெவலில் செம்மையாக வரைஞ்சிருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஓவிய சந்தை அந்த ஸ்ட்ரீட்லேருந்து என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். எல்லா நாட்கள்லையுமே இது வந்து ஒரு நார்மல் ரோடாக தாங்க இருக்கும். இன்றைக்கி தான் அந்த ஓவிய சந்தை அப்படின்றதுனால தான் இவ்வளோ செட் போட்டு பண்ணி வச்சுருக்காங்க. இது எதால் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே வாட்டர் can தான். வாட்டர் கேனில் தான் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த யானைக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு பூ மாதிரி ஒரு மரம் மாதிரி ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க அந்த வாட்டர் கேன்லேயே.
இது என்னது?
அந்த ஓவிய சந்தை நடந்த அந்த ரோட்ல இருந்து நம்ம வெளியில் வந்தாச்சு. வெளியே வந்து அந்த இடம் தான் வந்து ரேஸ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவர் தான் நம்மளை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தார் இந்த இடத்துக்கு. ஜாலியாக வந்து நடந்து எல்லாரும் வந்து இங்கே நடந்து போயிட்டு இருக்கிறது, வர்றது ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்காக தான் வர்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்காங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட்னு ஒரு பேர் வச்சிடலாம்னு நினைக்கிறேன். அப்படி எதுவும் பேர் இருக்கா அதுக்கு?
ரேஸ் கோர்ஸ் தான்.
ரேஸ் கோர்ஸ் தான் அந்த இடமே.
முன்னெல்லாம் விடிய விடிய இருந்துச்சு, இப்பெல்லாம் டைமிங் தான்.
அதான் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. அதனால இங்கே வந்து பகலெல்லாம் அவ்வளோ கூட்டம் இருக்காது, ஃபுல்லாகவே வந்து லவ்வர்ஸ் தான் இருப்பாங்களாம். நைட்டில் தான் ஃபுல்லாகவே கூட்டம் இருக்குமா. மிட் நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் முன்னாடிலாம் பெரிய பெரிய ஆளுங்க, செலிப்ரிட்டிஸ் இந்த மாதிரிலாம் அந்த இடத்துல வந்து வாக்கிங் போவாங்க அப்படின்னு சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க.
பார்த்தீங்களா, இதுதான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு இடம் ரேஸ் கோர்ஸ். நம்ம உள்ளே போனது எல்லாமே ஓவிய சந்தை அப்படின்றதுக்காக அதெல்லாம் செட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இந்த இடங்கள்லாம் ஃபுல்லாகவே ரேஸ் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காகவும் டைம் பாஸ் பண்ணுறதுக்காகவும் தான் வந்து இங்கே வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. ஓகே, ரேஸ் கோர்ஸை விட்டு வெளியே வந்தாச்சு. நம்ம வந்து கிளம்ப போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Inba. Bye bye, see you.